ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நமது சேனலில் ஆலய திருவிழாக்கள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆன்மீக கதைகள் மற்றும் சிறப்பு பூஜை காட்சிகள் ஒளிபரப்பப்படும். ஆன்மீகம் பற்றி அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளவும். அப்போதுதான் நமது பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். ஆன்மீக தேடல் உள்ள உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.
தீபாவளி அன்று கங்கா ஸ்நானம் செய்ய மற்றும் பூஜைக்கு உகந்த நேரம். எண்ணெய் தேய்த்து கங்கா ஸ்நானம் செய்ய, அதாவது குளிக்க உகந்த நேரம் அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. புதிய ஆடைகள் மற்றும் நகைகள் அணிய உகந்த நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை மற்றும் 10:30 மணி முதல் 12 மணி வரை. லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய உகந்த நேரம் அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் பாதுகாப்பாக தீபாவளியை கொண்டாடுங்கள். நன்றி.